என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு துக்கமா விசாரிப்போம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் நாற்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வசனங்கள் வரை. துக்கமா விசாரிப்போம். உங்கள் முகங்கள் இன்று துக்கமாயிருக்கிறது என்ன? ஆதியாகமம் நாற்பது ஏழு. யோசேப்பு பார்வோனுடைய சிறைச்சாலையில் இருக்கிறான். அங்கே அவனுடன் மன்னனுடைய பானபாத்திரக்காரன் ஒருவனும் சுயம்பாகி ஒருவனும் கூட இருக்கிறார்கள். பானபாத்திரக்காரன் என்பவன் அரசனுக்கென சமைக்கப்பட்ட உணவில் நஞ்சு போன்ற ஏதாவது கலந்துள்ளதா என்பதை கண்டறிந்து அதன் பின் தீதர உணவையும் பானங்களையும் அரசனுக்கு பரிமாறுவான். சுயம்பாகி எனப்படுபவன் சமையலாளன். இவர்கள் இருவரும் இப்போது யோசேப்புடைய கண்காணிப்பின் கீழ் இருக்கிறார்கள். இவர்கள் ஒரே ராத்திரியிலே வெவ்வேறு பொருள் கொண்ட சொப்பனங்களை காண்கிறார்கள், கலங்கி போகிறார்கள். அவர்களுடைய மனக்கலக்கத்தை யோசேப்பு அவர்களுடைய முகங்களை பார்த்தே அறிந்து கொள்கிறான். அது குறித்து அவன் ஏனோ தானோ வென்றிராமல் உங்கள் முகங்கள் துக்கமாயிருக்கிறது என்ன என்று கரிசனையோடு விசாரிக்கிறான். இப்படி பிறர் துக்கங்களில் பங்கு கொள்ள முயல்வதும் ஆறுதல் சொல்வதும் அல்லது தீர்வு சொல்வதும் ஓர் உயர்ந்த பண்பாகும். குறிப்பாக தன் பொறுப்பில் ஒப்படைக்கப்பட்டவர்களுடைய துன்பங்களை புரிந்து கொண்டு அவர்களிடத்தில் அக்கறை கொள்வது அவசியமானதாகும். ஒரு முதலாளி தன்னிடம் பணிபுரிபவர்களிடமும் அதிகாரி தனக்கு கீழ் பணிபுரிபவர்களிடமும் வீட்டெஜமானி தன் பணிப்பெண்களிடமும் இப்படி விசாரிப்பதினால் அவர்களுக்கிடையே புரிந்து கொள்ளுதலும் அன்பும் உண்டாக வாய்ப்பு ஏற்படும். போவாஸ் தன் வயலில் வேலை செய்பவர்களை பார்த்து, கர்த்தர் உங்களோடே இருப்பாராக என்று வாழ்த்துகிறார். புதிதாக வேலைக்கு வந்திருக்கும் ரூத்தை குறித்து விசாரித்து அவளுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய விழைகிறார்.
நம்மை சுற்றியுள்ளவர்கள், நமக்கு கீழே பணிபுரிபவர்கள் ஆகியோரை அன்புடன் விசாரிப்பதும், இயன்றால் அவர்களுடைய மனபாரங்களை அகற்ற முனைவதும் நமது கடமை. அது ஒரு நல்ல தலைவனுக்கு அடையாளமாகும். வசனம் எட்டு. அவர்கள் இருவரும் சொப்பனம் கண்டதையும் அர்த்தம் சொல்லுவார் யாருமில்லை என்றதையும் கேட்டபோது யோசேப்பு, சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுதல் தேவனுக்குரியதல்லவா? அவற்றை என்னிடத்தில் சொல்லுங்கள் என்றான். தேவனுக்குரியதை யோசேப்பு தன்னிடம் சொல்லுமாறு கேட்டது சரியா? சரிதான். ஏனெனில் தேவனுடைய ஊடகமாக யோசேப்பு செயல்பட முடியும். சுயம்பாகியும் பானபாத்திரக்காரனும் நேரடியாக தேவனிடம் சொல்லி பொருளறிய முடியாது. ஆனால் தேவபக்தியும் பயமும் உள்ள யோசேப்பின் மூலம் தேவன் பொருளை உணர்த்த முடியும். நாமும் கூட தேவனுடைய செய்தியை மற்றவர்களுக்கு அறிவிக்கும் ஊடகமாக செயல்பட முடியுமல்லவா? மற்றவர்களது துக்கத்தை புரிந்து கொள்வதும் அதை நீக்க உதவுவதும் சிறந்த மனிதநேயமாகும். மற்றவர்களது துக்கத்தை புரிந்து கொள்வதும் அதை நீக்க உதவுவதும் சிறந்த மனிதநேயமாகும். ஜெபம். தேவனே, என்னை சுற்றியுள்ளோரின் துக்கத்தை நீக்கும் வகையில் நான் செயல்பட உதவி செய்யும். ஆமேன்.